என்ன காரணத்தினாலோ பாலியல் தொழிலிலும் ஈடுபட்டார். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் தங்கள் ஆடைகளை துறந்ததுக்கு பிறகு தான் கொண்டு போயிருந்த வீடியோ கேமராவை அந்த இடத்துல வச்சு, ஆட்டோ சங்கர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலத்தின் பாலியல் தொழில் தாதாவாகவும் ஆட்டோ சங்கரிடம் லஞ்சம் கேட்டிருக்கிறார். அவர் கேட்ட லஞ்சம் பணம் கிடையாது. இன்றைக்கு கிழக்கு கடற்கரை சாலை என்று அறியப்பட்டிருக்கும் அந்த ECR ரோட்டில் ஒரு லாட்ஜை புக் செய்த சங்கர் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரு பெரிய நடிகரின் படத்தில் இந்த நடிகை ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது XID நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த கால கதாநாயகிகள் இப்போ என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அவ்வப்போது வீடியோக்கள் பேசுங்க என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையில் அந்த காலத்து மிக முன்னணி கதாநாயகியாக இருந்தவங்களை பற்றி தான் இன்றைக்கி கண்டென்ட். அவங்க ரஜினிகாந்தால் பாதிக்கப்படும் ஒரு பெண்ணாக ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த நடிகையின் பூர்வீகம் ஆந்திரா. அவங்க முன்னணி நடிகையாக இருந்தபோதே என்ன காரணத்தினாலோ பாலியல் தொழிலிலும் ஈடுபட்டார் என்று செய்திகள் காண கிடைக்கிறது. அவங்க புகழ்பெற்ற நடிகர்களுடன் அந்த காலத்தில் ஜோடியாக நடித்தது மட்டுமல்லாமல் ஏராளமான கதாநாயகிகளுக்கு டப்பிங் குரலும் கொடுத்திருக்கிறார். சொல்லப்போனால் கதாநாயகிகளுக்கு, அதிகமான கதாநாயகிகளுக்கு டப்பிங் குரல் கொடுத்த ஒரு நடிகை என்றால் அது அவராகத்தான் இருக்க முடியும். ஸோ ஒரு பக்கத்தில் ஆக்டிங் சான்ஸ் மூலமாகவும் நிறைய வருமானம் வந்து கொண்டிருந்தது, இன்னொரு பக்கத்தில் டப்பிங் பேசுவது மூலமாகவும் நிறைய வருமானம் வந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் அவர் எதற்காக அந்த தொழிலை செய்தார் என்பது நமக்கு புரியவில்லை. ஆட்டோ சங்கர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தின் பாலியல் தொழில் தாதாவாகவும் சாராயம் கடத்தி விற்கும் தாதாவாகவும் விளங்கியவர். அவர் பல விஐபிக்களுக்கு, குறிப்பாக அரசியல் சார்ந்த விஐபிக்களுக்கு பெண் சப்ளை செய்திருக்கிறார். அந்த வகையில் பிரபலமான அந்த காலத்தில் செல்வாக்குடன் இருந்த ஒரு சபாநாயகர், அந்த சபாநாயகர் ஆட்டோ சங்கருக்கு ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுத்திருக்கிறார். அதாவது ஒரு நிலத்தகராறு, அதில் இவர் வந்து ஒரு புறம்போக்கு நிலத்தில் குடிசை போட்டு ஆக்கிரமிப்பு செய்து விட்டார். அங்கே சாராயம் காய்ச்சி விற்பது போன்ற தொழில்களை செய்திருக்கிறார். அது புறம்போக்கு நிலம் என்பதற்காக அதிகாரிகள் இவரை காலி செய்ய வற்புறுத்தினாங்க. அந்த சமயத்தில் தான் இவர் சபாநாயகர்கிட்ட அடைக்கலம் புகுந்திருக்கிறார். அந்த சபாநாயகர் அந்த அதிகாரிகளால் அவருக்கு தொந்தரவு ஏற்படாதவாறு அந்த பிரச்சனையை முடித்து கொடுப்பதற்கு இவரிடம் ஆட்டோ சங்கரிடம் லஞ்சம் கேட்டிருக்கிறார். அவர் கேட்ட லஞ்சம் பணம் கிடையாது, ஒரு நடிகை. அவர்தான் இந்த வீடியோவில் நான் குறிப்பிடும் அந்த நடிகை. அந்த நடிகை தனக்கு ஏற்பாடு செய்து தருமாறு அந்த அரசியல்வாதி கேட்டிருக்கிறார். அந்த நடிகையின் பெயரை கேட்டதும் ஆட்டோ சங்கருக்கு ஷாக்காக இருந்ததாம். அவ்வளோ பெரிய நடிகை, அவங்க எப்படி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு வருவாங்க என்று நினைத்து ஒரு கலக்கத்துடனே அந்த அரசியல்வாதியிடமிருந்து விடைபெற்று வந்திருக்கிறார். அதன் பிறகு தன் சகாக்களிடம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பெரிய நடிகையை அந்த அரசியல்வாதி கேட்குறாரு, அவங்க கிட்டலாம் நான் போய் எப்படி இந்த விஷயத்துக்கு ஒத்துக்க சொல்லி நான் கேட்குறது, ஒரு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு அந்த அரசியல் விஐபி சொல்லிட்டாராம். எவ்வளோ பணம் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த விஷயத்தை எனக்கு பழக்கமே இல்லாத நடிகை கிட்ட நான் எப்படி போய் கேட்குறதுன்ட்டு தன் சகாக்களிடம் டிஸ்கஸ் செய்திருக்கிறார். அப்போது டி நகர் பகுதியில் பெண் புரோக்கராக இருந்தவரிடம் இவருடைய ஆட்டோ சங்கரின் நண்பர் இவரை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அந்த நண்பர், அவங்க தானே அதெல்லாம் தண்ணிப்பட்ட பாடு, நான் கூட்டிகிட்டு போகிறவா என்று சொல்லிவிட்டு அந்த நடிகையின் வீட்டுக்கு ஆட்டோ சங்கரை அழைத்து போயிருக்கிறார். அப்போது அந்த நடிகை மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்ததும் ஆட்டோ சங்கருக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்ததாம். நாம் இந்த விஷயத்தை கேட்க போய் நம்மளை அடித்து உதச்சி விரட்டுவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தாராம். ஆனால் ஆட்டோ சங்கரை அழைத்து போயிருந்த அந்த புரோக்கர், இடைத்தரகர், அந்த நடிகை கிட்ட வந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். அந்த நடிகை ரொம்ப கூலாக ரேட் பேசியிருக்கிறார். உடனே ஆட்டோ சங்கருக்கு ஒரு இனிய அதிர்ச்சியாக இருந்ததாம், இவ்வளோ ஈஸியாக ஒத்துக்கிட்டாங்களே என்று. அந்த ரேட்டுக்கு ஆட்டோ சங்கரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகு சங்கருக்கு ஒரு குயுக்தியான யோசனை தோன்றி இருக்கிறது. நடிகையும் ரொம்ப பிரபலமான நடிகை, அந்த அரசியல்வாதியும் முக்கியமான பதவியில் இருக்கிற முக்கியமான விஐபி. இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம பிளாக்மெயில் பண்ணினா ஃப்யூச்சரில் நமக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணின சங்கர் ECRல, அதாவது கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கும் ஒரு லாட்ஜை புக் செய்த கையோடு இவங்க தங்குவதற்காக சங்கர் ரூம் போட்டிருக்கிறார். அந்த ரூமில் ஒரு சீக்ரெட் கேமராவை பொருத்தி விட்டார் சங்கர். சங்கருக்கு ஒரு குயுக்தியான யோசனை தோன்றியிருக்கிறது. நடிகையும் மிகப்பெரிய நடிகை, அந்த அரசியல்வாதியும் முக்கியமான விஐபி, இவங்க ரெண்டு பேரும் சல்லாபம் செய்யும் காட்சிகளை தான் படமாக்கி கொண்டால், வீடியோ எடுத்து கொண்டால், அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரையும் பிளாக்மெயில் செய்து பல காரியங்களை சாதிக்கலாம் என்று திட்டமிட்டு அதற்கேற்ப செயல்பட்டிருக்கிறார். இன்றைக்கு கிழக்கு கடற்கரை சாலை என்று அறியப்பட்டிருக்கும் அந்த ECR ரோட்டில் ஒரு லாட்ஜை புக் செய்த சங்கர் அந்த லாட்ஜுக்கு பக்கத்து ரூமை, அந்த ரூமுக்கு இவர்களுக்காக புக் செய்த ரூமுக்கு பக்கத்து ரூமையும் புக் செய்து கொண்டு இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் நடுவில் வந்து ஒரு கண்ணாடி கதவு, ஒரு ஜன்னல் கதவாக இருக்கும். அந்த கண்ணாடி கதவு வழியாக ஒரு இவர் கொண்டு போயிருந்த வீடியோ கேமராவை வைத்து அவர்களை ஷூட் செய்வதற்கு திட்டம் போட்டு அதன்படியே செயல்பட்டிருக்கிறார். அந்த நடிகையும் முதல்ல அந்த விஐபி, அரசியல் விஐபி வந்திருக்காரு, அதுக்கப்புறம் அந்த நடிகை வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க லைட் ஆஃப் பண்ணுற வரைக்கும் இவரால் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. சில நிமிடங்கள் கழித்து இருவரும் தங்கள் ஆடைகளை திறந்ததுக்கு பிறகு லைட்டை ஆஃப் செய்திருக்காங்க. உடனே அந்த கண்ணாடி கதவை திறந்து வைத்து தான் கொண்டு போயிருந்த வீடியோ கேமராவை அந்த இடத்துல வச்சு, லைட் ஆஃப் பண்ணியிருந்தாலும் அங்கே நைட் லேம்ப் எரிஞ்சிட்டு தான் இருந்தது. ஸோ மொத்தத்தையும் படமாக்கி கொண்டார் சங்கர். அதன் பிறகு இவர் அவங்கள பிளாக்மெயில் செய்து சில காரியங்களை சாதிக்கலாம் என்று திட்டமிட்டிருந்த வேளையில் சங்கரின் துரதிருஷ்டம் அவருடைய வேறு சில கொலைகள் போன்ற காரணங்களால், அரசியல் காரணங்களாலும் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போனவர் தான். அதுக்கப்புறம் அவர் வெளியிலேயே வரல. கடைசியில் அவரை தூக்கிலும் போட்டு விட்டார்கள், மரண தண்டனை விதித்து விட்டார்கள். இவர் இது போல் நடிகையையும் அரசியல்வாதியையும் பிளாக்மெயில் செய்வதற்காக வீடியோ எடுத்திருக்கிறார் என்ற தகவலை கேள்விப்பட்ட பிறகு ஆட்டோ சங்கரின் கிளையண்ட்டுகளாக இருந்த பல அரசியல் விஐபிக்களும் பல நடிகைகளும் மிரண்டு போயிருக்கிறார்கள். அதன் பிறகு கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்து அந்த போலீஸ் மீட்டு வைத்திருந்த, அதாவது சங்கர் வீட்டிலிருந்து போலீஸ் மீட்டு வைத்திருந்த அந்த ஃபிலிம் சுருள்களை தாங்கள் வாங்கி கொண்டு போய் அவற்றை அழித்து விட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலான காரியத்தில் என்ன காரணத்தினாலோ ஈடுபட்ட அந்த நடிகைக்கு 2 முறை திருமணமாகி இருக்கிறது. அவங்க சிறு பெண்ணாக இருந்தபோதே ஒரு திருமணமாகி இருக்கிறது. விவாகரத்து செய்து விட்டார். அதன் பிறகு நடிகையானதுக்கு பிறகு ஒரு நடிகரை காதலித்து திருமணம் செய்தார்கள். அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து அந்த நடிகரையும் விவாகரத்து செய்து விட்டார்கள். ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரு பெரிய நடிகரின் படத்தில், அதாவது ரொம்ப நீண்ட காலம் அவங்க சினிமாவில் நடிக்கவே இல்லை, தன் பிள்ளைகளோடு வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டாங்க. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரு பெரிய நடிகரின் படத்தில் இந்த நடிகை ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு தன் பிள்ளைகளுடன் வெளிநாட்டில் வசித்து வருகிறார். 60 வயதை கடந்துவிட்ட அந்த முன்னாள் டாப் ஹீரோயின். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வரும் வீடியோக்கள் எந்த நடிகனையும் எந்த நடிகையையும் ஆராதனை செய்யாதீர்கள், வழிபாடு செய்யாதீர்கள் என்பதை புரிய வைப்பதற்காகவும், சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுப்பதற்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.